Hello friends, welcome to my channel. இது உங்கள் மீனாவின் செட்டிநாடு சமையலறை. ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கான்செப்டோட தான் வந்திருக்கேன். இப்போ அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான கல்யாண சீசன் வரப்போகுது. உங்க வீட்டுல கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்காங்க, இல்ல உங்க பக்கத்து வீட்டுல இருக்காங்க, இல்ல உங்க ரிலேட்டிவ்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் ரொம்பவே யூஸ் ஆகுற மாதிரி ஒரு வீடியோட தான் வந்திருக்கேன். டைட்டில் கொடுத்ததுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், இன்னைக்கு நம்ம T Nagar Ranganathan street Saravana store பாத்திர கடையில உள்ள எக்ஸ்க்ளூசிவா வந்து பாத்தீங்கன்னா சீர்வரிசை கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போறோம். ஸோ சீர்வரிசை ஜென்ரலா எல்லா இடத்துலயும் எப்படி பார்த்துருப்பீங்க நீங்க? ஒரு டிஸ்பிளேல வந்து ஒரு செட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க. பட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஒரு சேஞ்சுக்கு இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத ஒரு ஷாப் டூர் மாதிரி உங்களுக்கு சீர்வரிசையில என்னென்ன பாத்திரங்கள்லாம் இருக்கு, ஒரு டிஸ்பிளே மட்டுமே வாங்கி பார்த்த நீங்க அதை மட்டுமே பார்த்து ப்ராடக்ட்ஸ் வாங்கினா உங்களுக்கு இது ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜென்ரேஷன்ஸ் தாண்டி நீங்க வந்து சரவணா ஸ்டோர்ல வந்து இந்த ஷாப்ல வந்து நீங்க வந்து சீர்வரிசை பொருட்கள் வாங்கியிருப்பீங்க. ஸோ இது அதுக்கப்புறம் இந்த ஜென்ரேஷன்ஸ்க்கு அது எல்லாமே தெரியறதுக்காக தான் இந்த வீடியோஸ். ஸோ கண்டிப்பா வீடியோக்குள்ள போயிட்டு அடுத்தது என்னென்ன டீடைல்ஸ் எல்லாமே கூட ஷேர் பண்றேன். வெயிட் பண்ணாம உடனே வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ பார்த்துட்டு லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
தலைமுறை தலைமுறையாக கல்யாண சீர்வரிசை பாத்திரங்கள் எல்லாமே வாங்க கைராசியான ஒரே இடம் நம்ம T Nagar Ranganathan street Saravana store பாத்திரக்கடை மட்டும்தாங்க. ஃபிஃப்டி இயர்ஸாக இந்த கல்யாண சீர்வரிசை பாத்திரங்கள் எல்லாமே ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் அஃபோர்டபுள் ரேஞ்சிலையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபிஃப்டி இயர்ஸ் செலிப்ரேஷனில் சூப்பரான ஆஃபர்ஸ் கூட இருக்குங்க. நம்ம சரவணா ஸ்டோர் பாத்திர கடையில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ்னு பாத்திர சீட்டு கட்டினவங்களுக்கு ஒரு பேக் வந்து கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பேக்கை வீட்டில் எங்கேயாச்சும் தாத்தா பாட்டி வச்சிருந்தா உடனே தேடி எடுத்துகிட்டு வந்து கடையில் கொடுங்க. ஃபர்ஸ்ட் வர பத்து கஸ்டமர்ஸ்க்கு தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்தில் சூப்பரான கிஃப்ட் காத்துட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மறந்துடாம வரும்போது பேக்கோட வந்துருங்க. சீர்வரிசைன்னு சொன்னதும் சீர்வரிசை பாத்திரங்கள் மட்டும்தான் எடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைப்பீங்க. அந்த மாதிரி இல்லைங்க. நீங்கள் குத்து விளக்குலேருந்து குங்கும சிமிழ் வரைக்கும் சில்வர் பாத்திரங்களாக இருக்கட்டும், இல்லை அலுமினிய பாத்திரங்களாக இருக்கட்டும், இல்லை இரும்பு பாத்திரங்களாக இருக்கட்டும், எது வேணும்னாலும் நீங்கள் இங்கே தனித்தனியாக கூட எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு விசேஷம் வருது, அதுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கவலையப்பட வேணாம், ஸ்ட்ரைட்டாக கிளம்பி கடைக்கு வந்துருங்க. இங்கே கடல் அளவுக்கு பாத்திரங்கள் குமிச்சு வச்சிருக்காங்க. உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்ட் கூட பண்ணிக்கலாம். செப்பரேட்டாக நீங்கள் பூஜை பொருட்கள் எல்லாமே கூட வாங்கணும் அப்படின்னாலுமே கடைக்கு ஒரு டைம் நேரில் விசிட் பண்ணுங்க.
கல்யாண சீர்வரிசையில சில்வர்ல தூக்கு சட்டி எல்லாம் இல்லைன்னா எப்படி? வாங்க பாத்திரலாம் அதையும்.
பால் ஊத்தி வச்சிருக்க தூக்கு சட்டில இருந்து பத்து கிலோ தூக்கு சட்டி வரைக்கும் எல்லாமே இங்க ஒரே இடத்துல நிறைஞ்சிருக்கு.
பல தலைமுறைகளையும் தாண்டி இப்போ வரைக்குமே கல்யாண சீர்வரிசை பாத்திரங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப ராசியான இடம் அப்படின்னு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், என்னோட சென்னை சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் அதை கடைக்குள்ளே போனதுக்கப்புறம் நானுமே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீடியோஸில் நீங்களுமே பார்ப்பீங்க.
ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம தனித்தனியா பாத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இது வந்து சீர்வரிசை வைக்கிற மாதிரி உள்ள தட்டு. இப்போ நீங்க உங்களுக்கு தாம்பூல தட்டு மாதிரி வேணும் அப்படின்னாலுமே கூட எடுத்துக்கலாம். இல்ல அதுல வந்து எனக்கு ஸ்மால் சைஸ்ல வேணும் அது மாதிரினாலுமே கூட எடுத்துக்கலாம். ஸோ நார்மல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இது வரைக்கும் வெளியில எங்கேயுமே பார்க்காத அளவுக்கு இது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உள்ள பிளேட் செக்ஷன் தான். ஸோ இதுல வந்து நீங்க நீங்க பல்காவுமே எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு சீர்ல வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலுமே எடுத்துக்கலாம். இல்ல நீங்க ரிட்டர்ன் கிஃப்ட் பண்றீங்க அப்படின்னாலுமே இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
கடை பெரிய கடையாக இருக்குது, அதுக்காக பாத்திரங்கள் அதிகமான விலையில் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அந்த மாதிரி கவலையே வேண்டாங்க. நீங்கள் சின்ன சின்ன கடையில் போய் வாங்குறத விட ரொம்ப கம்மி விலையில் சூப்பர் குவாலிட்டியில் நம்ம சரவணா ஸ்டோர்ஸில் ஏ டு இசட் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி எல்லா விதமான பாத்திரங்களுமே இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு டைம் கடைக்கு நீங்கள் நேரில் வந்தால் போதுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு பொருளாக போய் நீங்களே வந்து எடுத்துருவீங்க. அந்தளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில் அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுற பிளேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலுமே வாங்கிக்கலாம். இல்லை நான் ஏதாச்சும் இப்போ தான் புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், அதுக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்டான பிளேட்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். நம்ம சரவணா ஸ்டோர் பாத்திர கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளை குக்வேர்ஸில் நிறைய விதமான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ட்ரைப்ளை குக்வேர்ஸ் எல்லாமே வாங்கணும் அப்படின்னாலுமே தாராளமாக கிளம்பி நம்ம T Nagar Ranganathan street Saravana store பாத்திர கடைக்கு கிளம்பி வந்துருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் பேஸில் சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. அதிலே வந்து ட்ரைப்ளேல உங்களுக்கு ப்ரெஷர் குக்கர் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு தேவைப்படுற மாதிரி ஸ்மால் சைஸ்லேருந்து லார்ஜ் சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் இதை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கம்பல்ஷனே இல்லைங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்சது மாதிரி பார்த்து நீங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பாத்திரங்களை வாங்கிக்கலாம். சமைச்சதை சுட சுட சர்வ் பண்ணுற மாதிரி ஹாட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அதில் வந்து கோல்டு பிளேட்டடில் கூட வச்சிருக்காங்க. இதிலே வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே கூட வாங்கிக்கலாம். இல்லை நான் கமர்ஷியலாக எனக்கு தேவைப்படுதுங்க, கவலையே வேண்டாம், அதுக்கேற்ற மாதிரி உள்ள சைஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதுக்கேற்ற மாதிரி நிறைய விதமான ஜூஸர், செப்பரேட்டாக மிக்சி ஜார்ஸ் இதெல்லாமே வச்சிருக்காங்க. உங்களோட மிக்சிக்கு செட் ஆகிறத பார்த்து வாங்கிக்கலாம். செட்டிநாடு சைடில் ரொம்பவே ஃபேமஸான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொட்டான் எல்லாமே கூட இங்கே நிறைய சைஸில் கூட வச்சிருக்காங்க.
அம்மா நீங்க இங்க ரொம்ப வருஷமா வாங்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு நாளா இங்க வாங்கிட்டு இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா வாங்குறேன்.
முப்பது வருஷமா வாங்குறீங்களா? எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாத்திரம் எல்லாம்?
நாங்கள் முப்பது வருஷமா வாங்கிட்டு இருக்கோம்மா.
ஆ
என் பெரிய பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கினேன்.
ஆ
பித்தளை பாத்திரத்துலேருந்து எவர்சில்வர் பாத்திரத்துலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
சந்தோஷம்.
எல்லாம் விலை மலிவாகவும் இருக்கு. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாருமே வந்து வாங்கலாம்.
பித்தளை பாத்திரத்துலேருந்து அலுமினியத்துலேருந்து
ம் பித்தளை பாத்திரம் எல்லாம் எடுத்தீங்களா? அதுல உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இத்தனை வருஷம் ஆச்சுன்னு சொன்னீங்க.
ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா நமக்கு வேண்டிய நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ஆ
அதுதான் எவ்வளோ பெருசு வேணாலும் வாங்கலாம், எவ்வளோ சின்னது வேணாலும் வாங்கலாம்.
ம் Super super.
இப்போ பேத்திகளுக்கும் இங்கே வாங்கிட்டு இருக்கேன். Okay, thank you, thank you, thank you.
அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்குமே வாங்குறீங்க.
கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. நான் நேரில் கேட்கும்போது எனக்கு இதை விட இன்னுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்களோட டாட்டர்ஸ் கூட வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து பாசிட்டிவாக வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் நம்ம சரவணா ஸ்டோர் பாத்திர கடையில் கல்யாணத்துக்கு வந்து நீங்கள் பாத்திரங்கள்லாம் வாங்கியிருக்கீங்க, இல்லை உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு வந்து பாத்திரங்கள்லாம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலுமே என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது ரொம்பவே நம்பிக்கையாக இருக்கும். நானும் ரொம்ப ஹாப்பியாவேன். நீங்கள் கார்ப்பரேட் ரிலேட்டிவாக ரிட்டன் கிஃப்ட்ஸ்லாம் பண்ணணும், இப்போ ஆஃபீஸில் இருக்க மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வந்து ரிட்டன் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே வந்து நீங்கள் பல்காவுமே கூட எடுத்துக்கலாம். ஏ டு இசட் பாத்திரங்கள் இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல வாங்கிக்கலாம் அண்ட் அஃபோர்டபுள் ரேஞ்சில். இதெல்லாம் ரெகுலராக நம்மளோட வீடியோஸில் வாரது தானே, இதை எப்படி நம்ம கல்யாண சீர்வரிசையாக எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ரெகுலராக வந்து கல்யாண சீர்வரிசைனாலே ஒரு டிஸ்பிளேல இருக்க ப்ராடக்ட்டை தான் நீங்கள் பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். பட் ஒரு சேஞ்சுக்கு நம்ம சரவணா ஸ்டோர் பாத்திர கடையில் என்னெல்லாம் கிடைக்குது அப்படின்றத நீங்கள் ஓவரால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கடைக்கு வராமலேயே கடையில் என்னெல்லாம் இருக்குது, அதில் உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்றத பார்த்து நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. பிரியாணி பாட்டிலே நான்ஸ்டிக்கில் வேணும், இல்லை எனக்கு அலுமினியத்தில் வேணும், இல்லை அனோடைஸில் வேணும், அந்த மாதிரினா நீங்கள் எல்லா விதமான சைஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சது மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு அலுமினியத்துலேயே வந்து கொஞ்சம் நல்ல பெரிய சைஸில் தேக்ஷா மாதிரி வேணும், எனக்கு ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும், எனக்கு இது மாதிரி நல்லா பல்காக சமைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் அதுவுமே கூட எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் கடைக்கு ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான ஐடியாஸ் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து வாங்கிக்கலாம். அண்ட் ரெகுலராக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஏ டு செட் எல்லா விதமான பாத்திரங்களுமே இங்கே ஒரே இடத்துல நீங்கள் எடுத்துக்கலாம். சரி சரி வாங்க அடுத்ததாக பித்தளை செக்ஷனுக்கு போகலாம். இது வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே நம்ம சுற்றிட்டு இருக்கோம். டைம் இல்லை இல்லை டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தான் பார்த்துருக்கோம். இன்னும் நிறையவே இருக்குது, அதெல்லாம் பார்த்தா டைம் பத்தாது. அடுத்ததாக பித்தளை செக்ஷனுக்கு போயிடலாமா? பித்தளை பாத்திரங்களில் நீங்கள் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்ம குட்டி குட்டி காமாட்சி விளக்குலேருந்து உங்களுக்கு குத்து விளக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சைஸில் கூட வச்சுருக்காங்க. குத்து விளக்கெல்லாம் உங்களுக்கு என்ன சைஸ் தேவைப்படுது அப்படின்றத நீங்கள் பிஃபோராக இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி சைஸில் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. பித்தளையில் வந்து ஏ டு இசட் எல்லா விதமான பாத்திரங்களுமே எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ ட்ரெண்டில் இருக்க மாதிரி பித்தளையில் ஃப்ரையிங் பேன், பித்தளையிலே கடாய், பித்தளையிலே குக் பாட் எல்லாமே கூட நம்ம சரவணா ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பித்தளையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி குடம் எல்லாமே நிறையவே வந்து சை நிறைய சைஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் கூட வச்சுருக்காங்க. கேரளா ஸ்பெஷல் இந்த பாயாச உருளி இதிலே வந்து மினிமம் வந்து ஒரு ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ் வெரைட்டிஸ் வரைக்குமே இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு தேவைப்படுற சைஸில் வந்து எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குத்து விளக்குல எல்லா விதமான வெரைட்டிஸுமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படுறது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். நிறைய விதமான சைஸில் கூட இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டில் வச்சு அந்த வெயிட் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு லைட் வெயிட்டில் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் அதுவுமே எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் நல்லா ஹெவி வெயிட்டில் வேணும் அப்படின்னாலுமே அதுவுமே கூட வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து ஆஃபீஸ் யூஸ்க்கு நான் எனக்கு குத்து விளக்கு தேவைப்படுது, இல்லை நான் ஒரு கோவிலுக்கு வந்து கொடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி பெரிய சைஸில் வேணும், இல்லை இந்த மாதிரி நகாஸ் ஒர்க் பண்ண மாதிரி உள்ள குத்து விளக்கு வந்து எனக்கு தேவைப்படுது, இதில் அன்னபக்ஷி இருக்கணும், இல்லை விநாயகர் இருக்கணும், இல்லைன்னா லக்ஷ்மி இருக்கணும், இந்த மாதிரி உங்களோட தேவைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு தேவைப்படுற பொருட்களை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. பித்தளையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் எல்லா விதமான ஐட்டம்ஸுமே வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து பித்தளையில் உள்ள பெரிய பெரிய அண்டா, இதில் லைட் வெயிட்லேயுமே இருக்குது. இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஹெவி வெயிட்டில் வேணும் அந்த மாதிரினா கூட எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி நம்மளோட நிறைய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கிச்சனில் வந்து இந்த மாதிரி தண்ணி சர்வம் வச்சு நீங்கள் தண்ணி வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அதை பார்க்கும்போது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது கூட. இதிலே வந்து பித்தளையில் வந்து நிறைய விதமான பேட்டர்ன்ஸில் வச்சுருக்காங்க. இல்லை எனக்கு காப்பரில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காப்பரில் நிறைய விதமான பேட்டர்ன்ஸ் இருக்குது. கடைக்கு ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சது மாதிரி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்களில் சீர்வரிசை வைக்கிறதுக்குன்னே செப்பரேட்டாக தனித்தனியான பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது. இதை வந்து நீங்கள் டெய்லி யூஸ்க்குமே நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு சீர்வரிசைக்கு வைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா கடைக்கு ஒரு டைம் நேரில் வாங்க. நீங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு கூட பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு பாத்திரமாக எடுத்து அதை மொத்தமாக நீங்கள் சீர்வரிசையாக கலெக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் பித்தளையில் அடுக்கு சட்டி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருந்தால் பெட்டராக இருக்கும், டெய்லி யூசேஜ்க்குமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கூட அடுக்கு சட்டி எடுத்துக்கலாம். அதிலே உங்களுக்கு தேவைப்படுற சைஸில் வந்து எடுத்துக்கலாம். மூணு அடுக்கு, அஞ்சு அடுக்கு, ஏழு அடுக்கு, பதினோரு அடுக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சது மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஃபினிஷிங்கில் நல்ல வெயிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டெய்லி யூசேஜ்க்குமே கூட யூஸ் பண்ணாலும் எந்த வித பிரச்சனையுமே வராது. ஓகே, இப்போ வரைக்கும் பார்த்ததில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட கிடையவே கிடையாது. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் தான். நீங்கள் கடைக்கு நேரில் வந்தீங்கன்னா இன்னும் இதை விட வைட் ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் அப்ளையன்சஸ் சைடு போகலாமா? வீட்டுக்கு யூஸ் பண்ணுற A to Z appliances products எல்லாமே வந்து நம்ம சரவணா ஸ்டோர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் உங்களுக்கு பிடிச்ச பிராண்டடில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு கல்யாண சீர்வரிசையில் உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணுமோ அதை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கல்யாண சீர்வரிசை எடுக்கும்போது உங்களுக்கு பஜாஜ் ஃபினான்ஸ் ஆப்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இஎம்ஐ ஆப்ஷனில் கூட எடுத்துக்கலாம். Stainless steel gas stove and glass டாப்பில் உள்ள கேஸ் ஸ்டவ், அதில் three burner, four burners and இப்போது ட்ரெண்டில் இருக்க மாதிரி நிறைய விதமான கேஸ் ஸ்டவ் கலெக்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன்ஸில் நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சது மாதிரி வாங்கிக்கலாம். அண்ட் டேபிள் ஃபேன்லையுமே நிறைய விதமான பேட்டர்ன்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிராண்டட்ஸில் கூட கிடைக்குது. உங்களுக்கு எந்த பிராண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் ப்ரெஷர் குக்கர்ஸில் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாட்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் நிறையவே ஷார்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
அதில் மட் அதில் வந்தது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விதமான ப்ரெஷர் குக்கர்ஸ் பிராண்டட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இண்டக்ஷனில் வந்து உங்களுக்கு நிறைய விதமான டச் பேனலில் உள்ள இண்டக்ஷன்ஸுமே இருக்குது. Non stick cookwares, wet grinder, mixer grinder, pressure cookers, இது மாதிரி ஏ டு இசட் அப்ளையன்சஸ் எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். அண்ட் வெட் கிரைண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பிராண்டட்ஸில் கூட கிடைக்குது. Different different patterns and different கெப்பாசிட்டியில் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மாடுலர் கிச்சன் வந்து செட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கேயுமே போய் தேட வேண்டாங்க. நம்ம சரவணா ஸ்டோர் பாத்திர கடையில் அதுக்கான செட்டப்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து உங்களோட கிச்சனுக்கு எது செட் ஆகும் அப்படின்றத பார்த்து நீங்கள் இந்த மாடுலர் கிச்சனுக்கு யூஸ் ஆகிற மாதிரி உள்ள எல்லா விதமான அப்ளையன்சஸுமே ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஏர் கூலர், ஏர் கண்டிஷனர்ஸ் இது எல்லாமே வச்சுருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய விதமான கிரைண்டர்ஸ் கூட வச்சுருக்காங்க. இதில் வந்து கமர்ஷியல் பேட்டர்ன்ஸ்லையுமே கூட கிடைக்குது. எனக்கு நிறைய வெட் கிரைண்டர்ஸ் இருந்தாலுமே எனக்கு ரெகுலராக உள்ள அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ள கிரைண்டர்ஸ் தான் எனக்கு பிடிக்குங்க அப்படின்னாலுமே அதில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டிஸில் கூட இருக்குது. கடைக்கு ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சது மாதிரி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கிரைண்டர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜ்லேயுமே நிறைய விதமான பிராண்டட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இதில் சிங்கிள் டோர், டபுள் டோர், அதிலே வந்து இப்போ ட்ரெண்டில் இருக்க மாதிரி உள்ள டச் பேனலில் கூட ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாஷிங் மிஷின் வாங்கினா வந்து ஒரு ட்ராலி, சூட்கேஸ் எல்லாமே வந்து ஃப்ரீ. அந்த மாதிரி நிறைய விதமான ஆஃபர்ஸ் எல்லாமே கூட இருக்குது. நீங்கள் அப்ளையன்சஸ் எடுக்கும்போது அது வந்து ஈஸியாக இஎம்ஐ ஆப்ஷனில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த சம்மருக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஏசி எல்லாமே கூட வச்சுருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி கம்மி ப்ரைஸில் அண்ட் நிறைய விதமான பிராண்டட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ராவல்லாம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விதமான ட்ராலி பேக்ஸ் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. ட்ராலி பேக்ஸில் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே கூட இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நான் ஷார்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஷார்ட்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது அப்ளையன்சஸ் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கல்யாண சீர்வரிசையில் மெயினானதே கட்டில் பீரோ தானே, அதெல்லாம் பார்க்கணும்ல. ஸோ ஃபர்னிச்சர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் எங்கேயுமே வாங்க முடியாத அளவுக்கு கம்மி ப்ரைஸில் வாங்கலாம். ஏன்னா நம்ம சரவணா ஸ்டோர் பாத்திரக்கடையில் டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால நீங்கள் வெளியில் வாங்குறத விட ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் வாங்கலாம். ஏன்னா ஃபர்னிச்சர்ஸ் நான் பார்த்த வரைக்குமே இது வரைக்கும் நான் பார்த்த எல்லா கடையை விட இங்கே வந்து எனக்கு பர்சனலாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. And super quality and finishing also சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. நீங்கள் இப்போ சீர்வரிசைக்கு தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. வீட்டுக்கு யூஸ் ஆகுற மாதிரி எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே இருக்கிறதுனால நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணுறதுக்குள்ள சோஃபாஸ் அண்ட் டைனிங் டேபிள்ஸ், பூஜை மாடம், வார்ட்ரோப், இது மாதிரி எல்லாமே வந்து ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த வார்ட்ரோப் பிடிச்சிருந்தது. எனக்கு ஃபுல்லாக வந்து ரூம் ஃபுல்லாக வந்து எனக்கு வந்து கபோர்டு வைக்கிறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு பட்ஜெட் இல்லை அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கலாம்.
ஏன்னா இந்த வார்ட்ரோப் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஓகே இதுதான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு டைம் இந்த ஃபர்னிச்சர் ஷோரூம்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு எதை சூஸ் பண்ணுறதுன்ற கன்ஃபியூஷன்ஸ் நிறையவே வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டீ கூட்டில் பண்ண இந்த மாதிரி உட்டனில் செஞ்ச அலமாரி எல்லாமே கூட வச்சுருக்காங்க. அதிலே வந்து டீ கூட்டில் ரெடி பண்ண கட்டில், டீ கூட்டில் ரெடி பண்ண சோஃபா, உட்டனில் வந்து கார்னர் சோஃபா, அது மாதிரி நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு டைம் நீங்கள் நேரில் தான் வந்து பாருங்களேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஒன்று வாங்கணும்னு பிளான் பண்ணி கடைக்கு வந்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு நாலஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் கடையை விட்டு வெளில வருவீங்க. அந்த அளவுக்கு சூப்பர் கலெக்ஷன்ஸ் அண்ட் அஃபோர்டபுள் ரேஞ்சில் வச்சுருக்காங்க. கம்ப்யூட்டர் டேபிள்ஸ், ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி டேபிள்ஸ், நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே சூப்பரான டைனிங் டேபிள்ஸ் எல்லாமே கூட எடுத்துடலாம். அதிலே வந்து நல்ல கிளாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பர் ஸ்ட்ராங் பேட்டர்ன்ஸில் கிளாஸில் உள்ள டைனிங் டேபிள்ஸ் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கூட கிடைக்குமா அப்படின்ற அளவுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆனேன். ஏன்னா அவ்வளோ பேட்டர்ன்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. எதை சூஸ் பண்ணுறதுன்ற கன்ஃபியூஷன்ஸ் வரும். அந்த அளவுக்கு சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து எனக்கு வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட்டபிளில் வந்து எனக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ ட்ரெண்ட் அதானே. ஸோ அதிலே வந்து நிறைய விதமான பேட்டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே ஒரே மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் கூட கிடைக்குது. சிம்பிளான டேபிள்ஸ் அண்ட் சிம்பிளான ஃபர்னிச்சர்ஸ்லேருந்து நான் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள ஃபர்னிச்சர்ஸ்லாம் வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்கணும், சோஃபா எல்லாமே நல்லா கிராண்டாக இருக்கணும், அதே மாதிரி கட்டில் எல்லாமே நல்லா கிராண்டாக இருக்கணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். நீங்கள் கட்டில்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறது மட்டும் இல்லைங்க, இதை விட இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் உட்டனில் உள்ள கட்டில் வேணும் அப்படின்னாலுமே அதுவுமே கூட வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு செப்பரேட்டாக மெட்டலில் உள்ள மாதிரி வேணும், எனக்கு கொஞ்சம் லைட் வெயிட்டில் இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சைஸ் அண்ட் பிடிச்ச டிசைன்ஸ் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நிறைய விதமான பிராண்டட் மேட்ரஸஸ் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மேட்ரஸஸ் சூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் பிடிச்ச கட்டிலையுமே மாற்றி மாற்றி கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மரக்கட்டிலே உங்களுக்கு ஸ்டோரேஜ் டைப்பில் கூட ஹைட்ராலிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த க கட்டிலே வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அண்ட் இதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அண்ட் இதில் நிறைய விதமான பேட்டர்ன்ஸ், ஒரே ஒரு கட்டிலில் தான் இந்த மாதிரி மாடல் இருக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் நிறைய விதமான டிசைன்ஸில் உள்ள கட்டில்ஸில் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சோஃபா தாங்க. சோஃபாவில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து நான் பார்த்ததே கிடையாது. அண்ட் அஃபோர்டபுள் ரேஞ்சில் வச்சுருக்காங்க. எல்லா பட்ஜெட்லேயுமே வந்து சோஃபா வாங்கிக்கிற மாதிரி சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் ஒரு டீ கூட்டில் வந்து சோஃபாலாம் வாங்கணும் அப்படின்னு தெரியுதுன்னா கண்டிப்பாக ஒரு டைம் கடைக்கு நேரில் விசிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நல்லா ரெக்லைனர் சோஃபா எல்லாமே கூட ஆட்டோமேட்டிக் அண்ட் மேனுவல் டைப் எல்லாமே கூட இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உட்டனில் வந்து கார்னர் சோஃபா மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த சோஃபாஸ் எல்லாமே கூட நீங்கள் இஎம்ஐயில் வந்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டுக்கு எந்த கலர் செட் ஆகும் அப்படின்றத பார்த்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கூட இந்த சோஃபாஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வீட்டில் வந்து ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த சோஃபா கம் பெட் வாங்கிக்கலாம். இதிலே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட திங்ஸ்லாம் இதில் அழகாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பெட் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை உடனே வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சோஃபாவாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அதில் நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது. உங்களுக்கு பிடிச்சது மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். வீட்டில் வயசானவங்க பெரியவங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி ரெக்லைனர் சோஃபா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வச்சிருக்காங்க. இதுலேயுமே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்குது. இந்த ரெக்லைனர் சோஃபாலே வந்து உங்களுக்கு மேனுவல் டைப்லையுமே வச்சிருக்காங்க, ஆட்டோமேட்டிக்கில் கூட வச்சிருக்காங்க. உங்களுக்கு வயசானவங்களுக்குலாம் வந்து நீங்கள் ஏதாச்சும் எஃபெக்டிவாக கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி ரெக்லைனர் சோஃபா வந்து வாங்கி கொடுக்கலாம். அவங்க ரொம்பவே ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு செட் ஆகிற மாதிரி மேனுவல் டைப்லையுமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஆட்டோமேட்டிக் டைப்பில் வேணுங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அது மாதிரி கூட வாங்கிக்கலாம். ரெக்லைனர் சோஃபாலுமே நிறைய கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஃபேன்சியான டைப்பில் சோஃபாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுவுமே கூட வாங்கிக்கலாம். இல்லை உட்டனில் வந்து சோஃபாஸ் வேணும்னா நீங்கள் அதுவுமே கூட வாங்கிக்கலாம். டைனிங் டேபிளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோரில் நீங்கள் போனீங்க அப்படின்னா சான்ஸே இல்லை, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரே இடத்துல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேறு எங்கே போனாலும் பார்க்கவே முடியாது. எல்லாருமே ஈஸியாக வாங்குற மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் எல்லாமே வச்சிருக்காங்க. அது எல்லாமே உட்டன்லேயே கூட கிடைக்குது. அதான் ஆச்சரியமே. ஏன்னா உட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த டேபிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுக்குள்ளே வர மாதிரி எனக்குமே வந்து நான் பார்த்தது ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணேன், இந்த மாதிரி உட்டனில் வந்து டைனிங் டேபிள் வாங்கிடலாம், நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி. உட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சியான டைப்பில் டிவி யூனிட், ஷோகேஸ் இந்த மாதிரி நிறைய விதமான பேட்டர்ன்ஸ் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக கடையை ஒரு டைம் நேரில் விசிட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டடி டேபிள்ஸ் எல்லாமே கூட வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா அதில் நீங்கள் ஃபேன்சி டைப்லேயுமே கூட வாங்கி கொடுக்கலாம், இல்லை உட்டன்ஸில் கூட வாங்கிக்கலாம். வீட்டுக்கு தேவைப்படுற மாதிரி சேர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல இருந்து நல்ல ஃபேன்சியான டைப்பில் நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கடைக்கு ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள். அப்புறம் என்ன, டைட்டில் கல்யாண சீர்வரிசைன்னு வச்சுட்டு கல்யாண சீர்வரிசை பார்க்கலன்னா எப்படி? இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரு டிஸ்பிளேக்கு ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த கல்யாண சீர்வரிசை தான். இதிலே வந்து உங்களுக்கு தேவைப்படுற பொருட்களை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி கிலோமீட்டர் வரைக்குமே ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே ஃப்ரீ டெலிவரி. ஒன் லேக் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே free delivery. One and half லேக்ஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி அந்த பேக் மறந்துடாதீங்க. அந்த ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் சீட்டு கட்டினவங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பேக்கை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற ஃபர்ஸ்ட் பத்து கஸ்டமர்ஸ்க்கு தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள சூப்பரான கிஃப்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. உடனே அந்த பேக்கை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து உங்களுக்கான கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. இன்னும் சூப்பரான ஆஃபர்ஸ்லாம் நம்ம சரவணா ஸ்டோர்ஸில் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. ஸ்டே டியூனுடன் Meena's Chettinad Samayalarai. Thanks for வாட்சிங்.